நடிகை கஸ்தூரி, தமிழ்நாட்டில் பெண்களை வைத்து தேவதாசிகள்னு தேவதாசிகள் சமூக அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டிருந்தது. அதில் பெண்களை வந்து காம போதைக்காகவும் காம இச்சைக்காகவும் அடிமைப்படுத்தி அந்த நரக வேதனையில் வச்சுருந்தாங்க. பெண்களுடைய சமூக நீதிக்காகவும் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் பெண்களுடைய சுதந்திரத்திற்காகவும் பெண்களுடைய உரிமைக்காகவும் பெண்களுடைய பிரதிநிதித்துவத்துக்காகவும் சமூக நீதிகளை விரும்புகின்ற திராவிட இயக்கம் வந்து அந்த தேவதாசிகள் ஒழிப்பு முறை சட்டத்தை வந்து அமலுக்கு கொண்டு வரணும்னு தேவதாசிகளுடைய நிலம், அந்த மானியம், தேவதாசிகள் முறை ஒழிப்பு சட்டத்தை வந்து அமலுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த தேவதாசிகள் முறை ஒழிப்பு சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தவுடனே அதில் வாழ்ந்திருந்த அந்த தேவதாசிகள் எல்லாருமே வந்து நம்மளுக்காக அந்த ஒரு அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க அந்த சட்டத்தை அப்படின்னு அதுலேருந்து மீண்டு வெளியே வந்து கல்வி அறிவு பெற்று இன்றைக்கி ஒவ்வொரு பதவியில் பெரிய பெரிய அந்தஸ்துல இருந்து இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் தேவதாசிகளாகவே தன்னை நினச்சிக்கிட்டு இன்னமும் அந்த தேவதாசிகள் ஒழிப்பு முறை சட்டம் வந்து அமுலில் இருக்குதுன்னு உணராமையே சிலர் தேவதாசிகளாக தன்னை வாழ்ந்துட்டு தமிழ்நாட்டில் தேவதாசிகளாக கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேற யாருன்னா தமிழ்நாட்டில் நடிகை கஸ்தூரி அக்கா மட்டும்தான். நடிகை கஸ்தூரி அக்கா, அதாவது தேவதாசிகள் முறை ஒழிப்பு சட்டம் அமுலுக்கு வந்து 75 வருஷம் ஆகுது, 75 இயர்ஸ் ஆகுது, உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் சொல்கிற கருத்துக்கள்லாம் புரட்சிகரமான கருத்துன்னு நினச்சிட்டு இருக்கியா? நீ சொல்கிற கருத்துக்கள்லாம் இந்த சமூக மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியுமா? தெருவில் திரியிற நாய்ங்கெல்லாம் தெருவில் கிடக்கிறத கண்டதையும் திங்கும். அதுலேயும் அந்த நாய்க்கு ஒவ்வாத, அந்த நாய்க்கு பிடிக்காத சில உணவுகளை வந்து அதுக்கே அறியாமல் தின்னுட்டு அந்த நாய் போய் கக்கும். அந்த நாய் கக்கிறத வந்து இன்னொரு ஒரு ஜீவராசி வந்து திங்கும். நீ சொல்கிற கருத்து வந்து நாய் கக்கிற மாதிரி இருக்குது, அது உனக்கு வாழ்த்து போட்டு நாம் தமிழர் கட்சி அதை திங்கிற மாதிரி இருக்குது. தமிழ்நாடே நீ சொல்கிற கருத்தை உனக்கு காரி துப்புது. ஆனால் தமிழ்நாட்டிலே உனக்கு வாழ்த்து போகிற ஒரே கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். போராட்டம் அறிவித்தோம் வந்து பண்ணலை அப்படின்னு கேட்குறீங்க. போராட்டம் அறிவிச்சிருக்கிறேன், வெயிட் அண்ட் சி, வருவேன்.